இன்றைக்கி வந்து இந்த கொளுத்துற வெயிலில் மதியம் ஆஃபீஸில் லீவு போட்டுட்டு எங்கே போயிருந்தோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பியூராக சொல்லணும்னா இது ஒரு ட்ராவல் விலாக் மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பலாம். செம்ம வெயில், வெயிலில் வந்து வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எதிர் வெயிலாக வேறு இருந்தது. அப்படி தான் போயிட்டுருந்தோம். அந்த மாதிரி நான் இந்த மாதிரி போகும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் நான் பண்ணுவேன். யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி கை வைக்கும்போது காற்று வந்து அந்த கை சந்துக்குள்ளே போகும். அது யாரோ நம்ம கூட கை கோத்து வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நீங்கள் யாராவது அந்த மாதிரி பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். அடிக்கிற வெயிலுக்கு நாக்கெல்லாம் இழுத்துட்டு போயிடுச்சு. அதனால் நிறுத்தி ஆளுக்கு ஒரு இளநீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே போயிருந்தோம். விழுப்புரத்துக்கு தான் போயிருந்தோம். இது வந்து விழுப்புரத்தோட ஒரு அடையாளம்னு சொல்லலாம், ஜங்ஷன். இதெல்லாம் பார்க்கும்போது பழைய நினைவெல்லாம் இருந்தது. ஏன்னா இங்கே தான் நாங்கள் வளர்ந்தது எல்லாமே இல்லையா. எதுவாக இருந்தாலும் இந்த சரௌண்டிங்ஸில் தான் எதுவாக எந்த தேவைக்காக இருந்தாலும் நாங்கள் வருவோம். அதெல்லாமே ஞாபகம் வந்தது. எதுக்காக போகிறோம் அப்படின்னா, செந்திலுக்கு வந்து விழுப்புரத்தில் ஒரு டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருந்தது. அதுக்காக தான் இன்றைக்கி லீவ் கூட போட்டு போயிருந்தோம். அப்பாயின்மெண்ட் வந்து மூணு மணிக்கெலாம் கொடுத்துருந்தாங்க. ஆஃபீஸ்லேருந்து ரெண்டு மணிக்கெலாம் கிளம்பியாச்சு. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒன் ஹவர் ஆகும் இங்கே ரீச் பண்ணுறதுக்குன்ட்டு. அப்படியே இந்த காந்தி சிலை வழியாக போகும்போது இங்கே இந்த மாதிரி நிறையா கடைங்க இருக்கும்.
கொடுக்கலிக்கா விற்குதுடா.
அங்கே வந்து நிறையா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும், நமக்கு பிடிச்சதா இருக்கும். அங்கே ஒரு கடையில் ஸ்டாப்பிங்கை போட்டோம். ஏன்னா இந்த கொடுக்கலிக்காய் வந்து இப்போ சீசன் ஸ்டார்ட் பண்ணி நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே ஒரு கடையில் இருந்தது. அப்படியே நிறுத்தி அது ஒரு கால் கிலோ பக்கம் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோம்.
கொடுக்கலிக்கா எவ்வளோ?
டாக்டரை பார்த்து முடிச்சுட்டு அந்த கிளினிக் ஆப்போசிட்லேயே வந்து இந்த ஸ்நாக்ஸ் கடை இருக்கும். இங்கே வந்து எல்லா விதமான பட்டாணி, சுண்டல், எல்லா ஸ்நாக்ஸும் இருக்கும். ஹெல்த்தி ஸ்நாக்ஸாக இருக்கும். அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு பேக்கெட் வாங்கிட்டு அப்படியே இந்த பெருமாள் கோயில் தாண்டி போயிட்டோம். இந்த பெருமாள் கோயிலில் வந்து நிறையா மெமரிஸ் இருக்குது எனக்கு. எல்லாமே குட் மெமரிஸ். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த கோவில். ஒரு டைமில் வந்து வாரம் வாரம் வந்து ஒரு மன அமைதிக்காக இங்கே உட்காந்துட்டு போயிருந்த நாள்லாம் நிறையா. இப்போ அந்த ஞாபகம்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து இந்த கேழ்வரகு சிமிலி தான் வாங்கியிருந்தேன். இது வந்து சிமிலின்னு சொல்லுவாங்க, வெல்லம் போட்டு செய்வாங்க. அதை அப்படியே ட்ராவல்லையே சாப்பிட்டுட்டே வந்திருந்தேன். முன்னாடி ஒரு ஜீவன் வெயிலில் வண்டி ஓட்டின்னு இருக்கும், அதை பற்றி கவலைப்படாமல் பின்னாடி இந்த பட்டாணி சுண்டல் இது எல்லாத்தையும் அழகாக சாப்பிட்டுட்டு அப்படியே எங்கள் ஊரை தாண்டி வரும்போது இங்கேயுமே நிறைய நினைவுகள் இருந்தது. அம்மா இல்லாததுக்கப்புறம் ஊரே வந்து ஒரு மாதிரி யார் ஏதோ ஒரு ஊருக்கு போகிற மாதிரி தான் ஒரு ஃபீல். நம்ம ஊர் அப்படின்ற ஒரு ஞாபகம் இல்லை. இது வந்து எங்கள் ஊருக்கான அடையாளம். இது வந்து சிவன் கோவில். இது பார்க்கும்போதும் ரொம்ப பிடிக்கும். எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் அந்த கோவிலுக்கு தான் போவோம் நாங்கள். அதையுமே அப்படியே பார்த்து அதை பற்றி கொஞ்சம் பேசிக்கிட்டே அப்படியே அந்த ஞாபகத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டே அப்படியே வண்டியில் வந்துட்டுருந்தோம். எங்கள் ஊருக்கு அடுத்த ஊரே பார்த்திங்கன்னா தொரவி. இந்த இங்கே வந்து பிரதானமான தொழில் வந்து இந்த பூண்டு வியாபாரம் தான். இங்கே பூண்டு எல்லாமே மலிவாக இருக்கும். எல்லா ஊரையும் கம்பேர் பண்ணும்போது இங்கே பூண்டு ரொம்ப மலிவாக இருக்கும். அதனால் எப்போ இந்த பக்கம் வரும்போதும் பூண்டு வாங்கிட்டு போயிடுவோம். இங்கேருந்து வாங்கிட்டு போய் தான் அந்த ஃபுல் மந்த்துக்கே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வெளியில் எங்கேயும் நான் பூண்டு வாங்க மாட்டேன்.
அது அந்தளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. ரேட்டு வைஸும் நல்லா இருக்காது. அப்புறம் பொருளுமே அவ்வளோ தரமாக இருக்காது. இங்கே வந்து தரமான பொருளாக கிடைக்கும். அப்படியே பூண்டு ஒரு கிலோ வாங்கிட்டு இவ்வளோ தூரம் வந்து எதுவுமே சாப்பிடாம போனால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஃபேவரட்டான ஒரு கடையில் போய் நிறுத்திட்டோம். இங்கே தான் நான் அடிக்கடி சாப்பிடுவேன். இங்கே வந்து மட்டன் சூப் வந்து சூப்பராக இருக்கும். மற்ற கடையிலலாம் வந்து எலும்பு அது இதெல்லாம் உடச்சி போட்டு மட்டன் சூப் வைப்பாங்க. இங்கே வந்து காலே போட்டு ஆட்டுக்கால் சூப்பு வைப்பாங்க, நல்லாயிருக்கும். அது இல்லாமல் ஒரு சில மட்டன் ஸ்பேர் பார்ட்ஸும் இங்கே கிடைக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி ரத்த பொரியல் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருந்தோம். இதுவுமே சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. தலைவர் வந்து பொதுவாக இதெல்லாம் சாப்பிட மாட்டார். ஆனால் இங்கே வந்தால் மட்டும் சாப்பிடுவார். ஏன்னா அவருக்கு இந்த இடத்துல பிடிக்கும். அதுக்கப்புறம் சில்லி சிக்கன் ஒரு பிளேட் சொல்லியிருந்தோம். எல்லாத்தையும் வச்சு நல்லா திருப்தியாக அங்கேயே சாப்பிட்டுட்டு, சில்லி சிக்கன் ஆக்சுவலாக சூப்பராக இருந்தது இன்றைக்கி. நல்லாயிருக்கும். இங்கே எல்லா டிஷ்ஷுமே நல்லாயிருக்கும். எல்லாமே நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். எல்லாமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து சில்லி சிக்கன் எக்ஸ்ட்ரானே நிறையா இருந்தது. அப்படியே அது ஒரு குடமிளகா, ஒரு பீஸ் சிக்கன், ஒரு வெங்காயத்தோடு வச்சு சாப்பிட அப்படி இருந்தது. டயட்டில் இருக்கணும், தொப்பையை குறைக்கணும் அப்படி இப்படின்னு மனசு சொல்லும். ஆனால் சாப்பாடை பார்த்தா வாய் கொஞ்சம் கூட கட்டுப்படாது. பசங்களுக்கும் ஒரு பார்சல் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டோம். இந்த மந்தார இலையில தான் அங்கே கட்டி கொடுப்பாங்க. பசங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல்.